Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். பழகிய கதை என்றாலும் நல்ல கதை இந்த அக்கரன். MS பாஸ்கர் தான் முக்கியமான மெயின் கேரக்டர். MS பாஸ்கர் தவிர கபாலி விஸ்வந்த், வெண்பா, பிரியதர்ஷினி இரண்டு இளம் மகள்களுடன் அமைதியாக வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறார் MS பாஸ்கர். இதெல்லாம் ஃப்ளாஷ்பேக்கிலிருந்து வருகிறது. படத்தின் துவக்கத்தில் வில்லன் கார்த்திகையும் ஆகாஷ் பிரேம்குமார் இருவரையும் தனியொரு பங்களாவில் அடைத்து வைத்து அவர்களை கம் தடவிய சோஃபாவில் உட்கார வைத்து உண்மையை வரவழைக்க ஒருவரது விரலையே துண்டிக்கிறார் MS பாஸ்கர். என்னவென்று பார்த்தால் மூத்த மகள் வெண்பாவுக்கு திருமணம் நிச்சயமாகி நின்று போயிருக்கிற நிலையில் இளைய மகள் பிரியதர்ஷினி மருத்துவ படிப்பு கோச்சிங் போகும் சென்டரில் காணாமல் போய் இரண்டு வில்லன்களை துன்புறுத்தி விசாரிக்கையில் இருவரது ஸ்டேட்மெண்ட்டும் வேறு மாதிரியாக இருக்கிறது. அதில் எது உண்மை என்று கண்டறிந்து தண்டிப்பது கிளைமேக்ஸ். பழிவாங்கும் காட்சிகளில் ஸ்டைலான ஹேர் ஸ்டைலில் ஜீன்ஸ் பேண்ட் ஷர்ட்டுடன் ஆக்டிவாக காணப்படும் MS பாஸ்கர் லைவ் போர்ஷனில் ரொம்பவும் தளர்ச்சியாக காணப்படுகிறார். லாஜிக் ஒட்டவில்லை. வெண்பா அழகு பெண், பரிதாபத்தோடு பச்சாபத்தை அள்ளிக்கொள்ளும் தங்கையை இழந்த கேரக்டர். நமோ நாராயணன் இதற்கு முன் 100 படங்களில் பார்த்த அதே அரசியல்வாதி கேரக்டர். பாடல்களே இல்லாத டிடெக்டிவ் சப்ஜெக்ட் இது. எண்டில் ஒரு பாட்டு உணர்வுபூர்வமாக வருகிறது. அக்கரன் புரியாத டைட்டில் தான், ஆனால் யூகிக்க முடிகின்ற, ஆனால் அதில் ட்விஸ்ட் இருக்கிற ஒரு கதை. வில்லனாக வரும் கார்த்திக் ஒன்றிரண்டு படங்களில் தான் நடித்திருக்கிறார். ஆனால் வில்லத்தனத்தை 100% காண்பித்திருக்கிறார். அக்கரன் சின்ன படமாக இருந்தாலும் குறிப்பிடத்தகுந்த படமாக அமைந்துவிட்டது. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.